Amazing TamilNadu வியூவர்ஸ்க்கு ஒரு பெரிய பெரிய ஹாய். நான் தான் உங்க பிரணவா. இன்னைக்கு சாதாரண நாளே கிடையாதுங்க. ஏன் அப்படி சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட பல நாள் கனவு இன்னைக்கு நிறைவேறிருக்கு. ஏன் ஏன்னா நம்மளோட Indian women's cricket team for the first time உலக கோப்பையை வென்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நாட்டுக்கு பெருமையும் சேர்த்திருக்காங்க. சோ வாங்க இந்த வரலாற்று சிறப்பு மிக்க வெற்றியை பத்தி பேசலாம். ஆரம்பத்துல என்னதான் இந்த டீம் ரொம்பவே டல்லா இருந்தாலும் போக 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 மாஸ் ஆயிட்டாங்கன்னே சொல்லலாம். இந்த வெற்றி நமக்கு சாதாரணமா கிடைச்சதா அப்படின்னு நினைச்சீங்கன்னா இல்ல தாங்க சொல்லணும். சில லீக் மேட்சஸ்ல எங்க மேல ஏதாவது ஒரு தப்பு இருக்குமோ அப்படின்னு சொல்லி நாங்க ரொம்பவே யோசிச்சோம். ஆனா செமிஃபைனல்ஸ்ல எங்களோட முழு திறமையும் காட்டணும், நாங்க முழுமையா இறங்கணும். அதே மாதிரி சவுத் ஆப்பிரிக்கா கூட மேட்ச் வரும்போது இந்த டிராஃபி கண்டிப்பா சவுத் ஆப்பிரிக்கா கிடையாது, எங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி நாங்க எங்க கான்பிடண்டா ரொம்பவே நம்பணும்னு சொல்லியிருக்காங்க. சோ இந்த மேட்ச் எங்க நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா நவி மும்பையில தான் நடந்தது. அதே மாதிரி டாஸ் போட்டோன்னா பவுலிங்கை சூஸ் பண்ணியிருந்தாங்க South Africa. South Africa bowling choose பண்ணோன்னா எங்களோட ஓபனர்ஸான ஸ்மிருதி மந்தனாவும் ஷஃபாலி வர்மாவும் களம் இறங்கின உடனே எங்களுக்கு தெரியும் நாங்க விளையாட மாட்டோம். பதினேழு ஓவர்ஸ்ல நூத்தி நாலு ரன் அவங்க அடிச்சிருந்தாங்க. என்னதான் மந்தனா நாற்பத்தஞ்சு ரன்களுக்கு அவுட் ஆனாலுமே எங்களோட ஸ்கோர் மீட்டர் ரொம்பவே வேகமா போயிட்டு தான் இருந்தது. முக்கியமா சொல்லணும்னா ஷஃபாலி வர்மாவை பத்தி சொல்லியே ஆகணும். ஏன்னா இவங்க ரொம்பவே ஆக்ரோஷமான ஒரு பெண். எப்ப விளையாடினாலும் ரொம்பவே ஆக்ரோஷமா விளையாடுவாங்க. ஆனா இந்த மேட்ச்ல ரொம்ப சூப்பரா பிளான் பண்ணி ரொம்ப பொறுமையாவும் விளையாடி இருந்தாங்க. ஏன்னா எழுபத்தி எட்டு பால்கள்ல எண்பத்தோரு ரன்கள் அவங்க அடிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இவங்களுடைய பிளே தான் இந்த இன்னிங்ஸ்ல நாங்க ஜெயிக்கிறதுக்கு மிகப்பெரிய காரணமா இருந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. தீப்தி சர்மா மற்றும் ரிச்சா கோஷ் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடிய சில ஓவர்கள்ல சவுத் ஆப்பிரிக்கா ஷாக் ஆனாங்கன்னே சொல்லலாம். தீப்தி சர்மா ஐம்பத்தி மூணு பந்துகள்ல ஐம்பத்தி எட்டு ரன்கள் எடுத்திருந்தாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ரிச்சா கோஷ் இருபத்தி நாலு பந்துகள்ல முப்பத்தி நாலு ரன்களும் எடுத்திருந்தாங்க. என்னதான் அஞ்சு விக்கெட் டீம் லூஸ் பண்ணிருந்தாலும் டீமோட ரன்கள் எவ்வளவு இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா இருநூத்தி தொண்ணூத்தி எட்டா தான் இருந்தது. இது வந்து சாதாரண விஷயமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. என்னதான் இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரன்கள் வந்து கஷ்டமா இருந்தாலுமே அதை சேஸ் பண்ணி சவுத் ஆப்பிரிக்காவோட கேப்டனான லாரா வோல்ஃபார்ட் செஞ்சுரி அடிச்சிருந்தாங்க. ஆனா நம்ம விமன்ஸ் டீம் அதை விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? விடலைங்க. அமன்ஜோத் கவுர் ஒரு குரூஷியலான ரன் அவுட் கொடுத்திருந்தாங்க டைரக்ட் ஹிட் மூலமா. இதுல ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஷஃபாலி வர்மா பேட்டிங்ல வந்து என்னதான் ரொம்பவே கன்ஃபியூஷன்ல இருந்தாலுமே பவுலிங்ல வந்து ரெண்டு விக்கெட்டை வீழ்த்திருந்தாங்க. அது ரொம்பவே ஆச்சரியமான ஒரு விஷயமாவும் இருந்தது. Last but not the least நம்ம ஹீரோ தீப்தி சர்மா. அகைன் இவங்க தாங்க ஹீரோ. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா உல்ஃபோட விக்கெட்டையும் சேர்த்து அஞ்சு விக்கெட் எடுத்து இருநூத்தி நாற்பத்தி ஆறு ரன்களுக்கு சவுத் ஆப்பிரிக்காவை ஆல் அவுட் பண்ணியிருந்தாங்க. இதனால நம்ம இந்தியன் டீம் ஐம்பத்தி ரெண்டு ரன்கள் வித்தியாசத்துல கோப்பையை வென்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த வெற்றி நம்மளுடைய கிரிக்கெட் வரலாற்றுல ஒரு மிகப்பெரிய ட்ரெஷராவே பார்க்கப்படுது. பிளேயர் ஆஃப் the match யாருக்கு கொடுத்திருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஷஃபாலி வர்மா. ஏன்னா எண்பத்தி ஏழு ரன்கள் மட்டும் இல்லாம ரெண்டு விக்கெட்டையும் எடுத்திருந்தாங்க. ஆனா பிளேயர் ஆஃப் the match யாருக்கு கொடுத்திருந்தாங்கன்னு பார்த்தோம்னா தீப்தி சர்மா. ஏன்னா பவுலிங்லயும் சரி பேட்டிங்லயும் சரி இவங்க வந்து ரொம்பவே பெஸ்டா விளையாடி இருந்தாங்க. நம்ம ஹர்மன் பிரீத் கவுரோட லீடர்ஷிப்ல நம்ம இந்தியன் விமன்ஸ் கிரிக்கெட் டீம் ரொம்பவே சூப்பரா விளையாடி இந்த டிராஃபியை நமக்காக வாங்கி கொடுத்திருக்காங்க. இது ஒரு சாதாரண விஷயமா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆரம்பத்துல நான் சொன்ன மாதிரி சாதாரண விஷயமே கிடையாதுதான். ஏன்னா ஃபார் ஃபர்ஸ்ட் டைம் நமக்கு வந்து டிராஃபி கிடைச்சிருக்கு. சோ இதை பத்தின உங்களோட கருத்தை கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி அதிகமா கிரிக்கெட் பாக்குற இல்ல கிரிக்கெட் ஃபேன்ஸ் ஆன உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நீங்க நிறைய பார்த்து தெரிஞ்சுக்கணும்னா எங்களை ஃபாலோ பண்ணிக்கோங்க.